Chennai Chepauk அப்படின்னாலே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காது. மேட்ச் கடைசி வரைக்கும் போகும். ஸோ இந்த போட்டியிலையும் மாற்றம் இல்லை, கடைசி வரைக்கும் மேட்ச் பரபரப்பா போனது. என்ன நடந்திருக்கு GT vs CSK மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். IPL தொடரோட 7வது லீக் போட்டியில இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸும் குஜராத் டைட்டன்ஸும் மோதினாங்க. இந்த போட்டியானது சென்னை chepauk மைதானத்தில் தொடங்குச்சு. போன வருஷம் 2023 IPL தொடரோட இறுதிப் போட்டியிலையும் CSKவும் GTயும் தான் மோதினாங்க. அந்த போட்டியில கடைசி பந்தில் அபார வெற்றியை பதிவு பண்ணாங்க chennai super kings அணி. இப்ப நடப்பு சாம்பியனா இருக்காங்க. இதனாலேயே இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்புக்கு மத்தியில தொடங்கின இந்த போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் கேப்டனான Shubman Gill டாஸ் வின் பண்ணாரு, பவுலிங் சூஸ் பண்ணாரு. CSKவில் தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க கெய்க்வாடும் ரச்சின் ரவீந்திராவும். செம தொடக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். முதல் விக்கெட்டுக்கே 62 ரன்கள் சேர்த்தாங்க. அதிரடியா தொடங்கின ரச்சின் ரவீந்திரா 20 பந்துகளை 46 ரன்கள் எடுத்தாரு. அடுத்து வந்த அஜிங்க்யா ரஹானே 12 பந்துகளை 12 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க, தொடக்க வீரராக களமிறங்கின ருதுராஜ் கெய்க்வாட் நிலையா விளையாண்டாரு. தேவையானப்ப பவுண்டரியில் விளாசிட்டு இருந்தாரு. 50 அடிப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் 36 பந்துகளை 46 ரன்கள் எடுக்கும்போது விக்கெட் பறி கொடுத்தாரு. பட் உள்ள வந்ததுல இருந்தே அதிரடியா தான் ஆடிக்கிட்டு இருந்தாரு Shivam Dube. மனுஷன் அடிச்சாலே 6 4ன்னு தெறிக்க விட்டாரு. இவரை மட்டும் GTயால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பயங்கரமா தொடங்கி சிறப்பா விளையாண்டாரு. அவருக்கு கை கொடுக்க உள்ள வந்தாரு டேரியல் மிச்சல். இவங்களோட கூட்டணியில CSK score பயங்கரமா உயர தொடங்குச்சு. அதிரடியா அபாரமா விளையாண்ட Shivam Dube super half century அடித்தாரு. பட் அடுத்த பால்ல விக்கெட் பறி கொடுத்துட்டாரு. Shivam Dube பொறுத்த அளவுக்கு மொத்தமா 23 பந்துகள் 51 ரன்கள் எடுத்தாரு. அதுல 5 சிக்ஸர்களையும் 2 பவுண்டரியும் விளாசி CSK score அதிரடியா உயரத்துக்கு முக்கிய காரணமா இருந்தாரு. கடைசி கட்டத்துல உள்ள வந்த ரிஸ்வி 6 பந்துகளை 14 ரன்களும், ரவீந்திர ஜடேஜா 7 ரன்களும், டேரியல் மிச்சல் அவரோட பங்குக்கு 24 ரன்களும் எடுக்க chennai super kings அணி 20 ஓவர்கள் முடிவுல 206 ரன்கள் எடுத்தாங்க 6 விக்கெட் இழப்புக்கு. GTயோட பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ரஷித் கான் 2 விக்கெட்டும், சாய் கிஷோர், ஸ்பென்சர் ஜான்சன், மோஹித் சர்மா தலா விக்கெட் எடுத்திருந்தாங்க. 207 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க குஜராத் டைட்டன்ஸ் அணி. 200க்கு மேல சேஸ், சோ நல்ல ஸ்டார்ட் கிடைக்கணும். பட் ஏமாற்றம் கொடுத்தாரு கேப்டன் Shubman Gill. 5 பந்துகள் 8 ரன்கள் எடுத்திருக்கும்போது வெளியேறினாரு. உடனடியா விக்கெட்டை பறி கொடுத்தாரு இன்னொரு தொடக்க வீரரான விருத்திமான் சாகா. சாகா மொத்தமா 17 பந்துகளை 21 ரன்கள் எடுத்து வெளியேற தமிழக வீரர்களான சாய் சுதர்சனும் விஜய் சங்கரும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. சோ chepauk மைதானத்துல தமிழர்கள் சம்பவம் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா பட் விஜய் சங்கர் ஏமாற்றம் கொடுத்தாரு. 12 பந்துகளை 12 ரன்கள் எடுத்திருக்கும்போது விக்கெட் பறி கொடுத்தாரு. குஜராத் டைட்டன்ஸ் 55 ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே 3 விக்கெட் இழந்துட்டாங்க. சோ குஜராத் டைட்டன்ஸ் தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கோருமே குறைய தொடங்குச்சு. டேவிட் மில்லர் உள்ள வந்தாரு. அவராவது அதிரடி காட்டுவாரா அப்படின்னு பார்த்தா 16 பந்துகளை 21 ரன்கள் எடுத்து வெளியேற, நிலையா நின்று போராடி பார்த்த சாய் சுதர்சன் 31 பந்துகளை 71 ரன்கள் எடுத்து வெளியேற CSK பந்து வீச்சு சிறப்பா இருந்துச்சு. யார் பவுல் பண்ணாலும் விக்கெட் தான். அடுத்து வந்து உமர் சாய் 10 பந்துகளை 11 ரன்களும், திவாட்டியா 11 பந்துகளை 6 ரன்களும், ரஷித் கான் 2 பந்துகளை 1 ரன் எடுத்து வெளியேற ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க GT. 20 ஓவர்கள் முடிவுல குஜராத் டைட்டன்ஸ் அணியால 143 ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு உமேஷ் யாதவ். 11 பந்துகளை 10 ரன்கள் எடுத்திருந்தாரு. ஸ்பென்சர் ஜான்சன் 5 பந்துகளை 5 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதனால chennai super kings அணி இந்த போட்டியில 63 ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. CSK பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு தீபக் சகர், முஸ்தபிசுர், துஷர் தேஷ்பண்டே தலா 2 விக்கெட் எடுத்தாங்க. டேரியல் மிச்சல், மதீசா பத்திரனா தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க.
Chennai Super Kings அணி விளையாண்ட ரெண்டு போட்டியில அபார வெற்றிகளை பதிவு பண்ணியிருக்காங்க. chepauk மைதானத்துல பேட்டிங் பவுலிங்னு எல்லாமே பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கண்டிப்பா ஆறாவது டிராஃபி நமக்கு தாண்டா அப்படின்ற மாதிரி CSK ரசிகர்கள் இப்பவே உற்சாகம் அடைய தொடங்கி இருக்காங்க. சரி ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க CSKவோட ஆட்டம் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.